உற்றானளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். Siddha Iyal சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயல் என்னன்னு பார்த்துட்டோம்னா கழற்சி மாத்திரை. அனுபவ சித்த வைத்திய முறைகள் பலராமையா எழுதிய புஸ்தகத்தில் வர மாத்திரை தான் கழற்சி மாத்திரை. கழற்சிக்காய், கழற்சி கொடி, கச்சக்காய் இப்படி வேறு வேறு பெயர்களை சொல்லுவாங்க. செசால்ஃபீனியா பவுண்டக். கழற்சிக்காய் விதையை, கழற்சிக்காய் பருப்பை, கழற்சிக்காய் இலையை இதெல்லாம் வச்சு நிறைய இடத்துல குன்மத்துக்கு, சூதக கட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கழற்சிக்காய் பருப்பை வச்சு தான் இந்த மருந்தை வந்து செய்ய போகிறோம். இதற்கு தேவைப்படும் சரக்குகள்னு பார்த்துட்டோம்னா கழற்சிக்காய், பெரிய லவங்கப்பட்டை, தோல் சீவிய சுக்கு, கரியபோளம். இதை வச்சு தான் இந்த மருந்தை நம்ம செய்ய போகிறோம். கழற்சிக்காய் பருப்புங்கிறனால கழற்சிக்காயை உடச்சி அதோட பருப்பை நம்ம எடுக்க போகிறோம். இதை பண்ணும்போது ஏதாவது கவரில் போட்டோ இல்லை ஏதாவது இடுக்கி வச்சு பிடிச்சிட்டு அடித்து அதுக்கப்புறம் இந்த பருப்பு எடுங்க. இது செதறி கை காலில் பட்டுச்சுன்னா வீங்கிறக்கு வாய்ப்பு இருக்குது. கழற்சிக்காய் பருப்பு இதை கல்வத்தில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வஸ்திரகாயம் செஞ்சு திரும்ப கல்வத்தில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கிறோம். பெரிய லவங்கப்பட்டை சூரணம், தோல் சீவிய சுக்கின் சூரணம், இது ரெண்டையும் முன்னாடியே அரைச்சி வச்சிருந்ததை இது கூட சேர்த்து மூன்றும் ஒன்றுபட கலந்து வர மாதிரி அரைச்சிக்கிறோம். கரிய போலத்து கூட காடி நீர் தேவையான அளவு சேர்த்து மெழுகு பதமாக வரைக்கும் எரித்து உலர்த்தி எடுத்துக்கிறதா சுத்தின்னு சொல்லியிருப்பாங்க. மெழுகு பதமாக இருக்கிறதுனாலும் ஒன்றும் குற்றம் இல்லை. மாத்திரை கூட சேர்த்து தண்ணி சேர்த்து அரைக்கும் போது மாத்திரை பதத்தில் திரண்டு வந்துடும். மூன்று ஒன்றுபட கலந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சுத்தி செஞ்சு வச்சிருக்கிற கரிய போலத்தையும் இது கூட சேர்ந்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். எல்லாம் ஒன்றுபட கலந்ததுக்கப்புறம் சிறுக சிறுக சுத்த சலம் விட்டு நம்ம மாத்திரை பதத்தில் அரைச்சிக்கிறோம். சுத்த சலம்னா மழை நீரோ ஆற்று நீரோ சேர்த்துக்கலாம். நம்ம மழை நீர் வந்து சேர்த்துருக்கோம். அரைத்து மாத்திரை உருட்டும் பதத்திற்கு வந்ததுக்கப்புறம் சுண்டக்காய் அளவு மாத்திரைகளாக உருட்டி நிழலில் உலர்த்தி ஒரு கண்ணாடி புட்டியில் போட்டு பத்திரப்படுத்திக்கிறோம்.
வெள்ளை, வெட்டை, சூதக வயிற்றுவலி, பெரும்பாடு இவைகளுக்கு ஒரு மாத்திரை வீதம் பொடிச்சு வாயில போட்டு தண்ணீர் அருந்தி வர சீக்கிரத்தில் குணமாகணும். ஒற்றை தலைவலி, விதை வீக்கம் இவைகளுக்கு 2 மாத்திரை வீதம் எடுத்து தண்ணீரில் கரைச்சி 10 போட்டு அனல் காற்றி வர 5 நிமிடங்களில் வீக்கம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் பயன்பெறுங்க. பார்க்கறது மட்டும் இல்லாமல் செஞ்சு அதோட முழு பயனையும் அனுபவிங்க. மீண்டும் அடுத்த இயலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.